எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன வெங்காய சட்னி தான் நான் அரைக்க போகிறேன். இது இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இந்த சட்னி எப்படி அரைக்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அரைக்க போகிற சின்ன வெங்காய சட்னிக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குறைவான அளவு தான் எடுத்திருக்கேன், காரம் கம்மியாக வேணுங்கிறதால. நீங்கள் இன்னும் 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பேடிகை மிளகாயும் சேர்த்துருக்கேங்க. ஒரு தக்காளி, கொஞ்சமாக வர கொத்தமல்லி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, உப்பு தேவைக்கு. இவ்வளோதாங்க இந்த சட்னிக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வதக்கிடலாங்க. இப்போ சட்னிக்கு வதக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கடலை எண்ணெய் விட்டுக்கிறேங்க. 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். உளுந்து செவந்து வரும்போதே நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மிளகாய் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா புசுன்னு உப்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாங்க. நம்ம கொத்தமல்லியை சேர்த்துட்டு கூட வெங்காயம் சேர்த்துருக்கலாம், நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ கொத்தமல்லியை கொஞ்சம் தனியாக நான் இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். எண்ணெயிலேயே மல்லியும் போடும்போது தான் நல்ல வாசம் கொடுக்கும். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. எடுத்து வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், அடுப்பு குறைச்சி போட்டு நல்லா வதக்கிட்டேன். நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறி வரட்டும். சட்னி அரைச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கின வெங்காய சட்னி கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதை தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சட்னி அரைச்சிட்டேன். நம்ம வந்து அந்த பேடிகை மிளகாயும் சேர்த்ததால் கொஞ்சம் கலர் நல்லா கிடச்சிருக்கு. இப்போ நம்மளோட சின்ன வெங்காய சட்னி ரெடிங்க. இப்போ நம்ம அரைச்ச சட்னியை மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு நான் ஒரு தாளிப்பும் கொடுக்குறேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான் தாளிச்சிருக்கேன். அதுவும் நல்லெண்ணெயில் தாளிச்சிட்டா நல்லாயிருக்கும். காரமாக ஒரு வெங்காய சட்னி அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ரோஸ்ட் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பெரும்பாலும் நைட்டில் வந்து இட்லி தான் ஊற்றுவேங்க. இன்றைக்கி நான் வந்து தோசை ஊற்றிருக்கேன். தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மொறு மொறு ரோஸ்ட்டும் சின்ன வெங்காய சட்னியும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வர கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக இருக்குது தோசைக்கு. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும்.
நமக்கு சாதாரணமாக சட்னி அரைக்கும்போது என்ன சட்னி அரைக்குன்னே சமயத்தில் தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரிலாம் சின்ன வெங்காய சட்னி அரைச்சி பாருங்க. பெரிய வெங்காயத்தை விட இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் விலை கம்மியாக நமக்கு விற்கிது. அதனால் தாராளமாக சின்ன வெங்காயத்தில் அரைக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.